இலங்கையின் முதலாவது மிதக்கும் உல்லாச விடுதி நீர்கொழும்பில் உள்ள பொலகல அக்ரோ புளோட்டிங் ரிசார்ட்டில் திறக்கப்பட உள்ளதாக விடுதியின் தலைவர் எலும் பெரேரா தெரிவித்துள்ளார். இதன்படி சுமார் பதிமூன்று ஏக்கர் நீர் மேற்பரப்பில் பரந்து விரிந்திருக்கும் முப்பத்தி ஒரு அறைகளை உள்ளடக்கிய இந்த சொகுசு விடுதியானது எதிர்வரும் மார்ச் மாதம் முதலாம் திகதி திறக்கப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விடுதியின் நீண்டகால நிலைத்திருப்பை கருத்தில் கொண்டு விருந்தோம்பல் துறையில் சூழல் நட்பு நடைமுறைகளை பின்பற்றி இந்த விடுதி நிர்மாணிக்கப்பட்டுள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. நீர்கொழும்பில் உள்ள பொலகெல நீர்நிலையில் அமைந்திருக்கும் இந்த விடுதியானது ஆடம்பரமான அமைப்பை கொண்டிருப்பது மாத்திரமல்லாது சுற்றுச்சூழலை நேசிக்கும் தன்மையின் வெளிப்பாடாகவும் அமைந்துள்ளது என விடுதியின் தலைவர் தெரிவித்துள்ளார். உள்ளூர் மற்றும் வெளிநாட்டு விருந்தினர்களையும் இணையற்ற விருந்தோம்பலுக்காக வரவேற்க காத்திருக்கும் இத்தலமானது எதிர்காலத்தில் அதிகளவிலான சுற்றுலா பயணிகளின் பால் ஈர்க்கப்படும் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. அத்துடன் இந்த மிதக்கும் விடுதியுடன் இணைந்ததாக பெரிய பண்ணையும் காணப்படுவதனால் ரசாயனங்களற்ற பண்ணையில் வளர்க்கப்படும் தாவரம் மற்றும் விலங்குகள் விருந்தினர்களின் தேர்வுக்கு ஏற்ப சமைத்து கொடுக்கப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. பல புதுமையான அம்சங்களை கொண்ட இந்த உல்லாச விடுதியின் வடிவமைப்பானது கிரிக்கெட் நட்சத்திரம் திலகரட்ன டில்ஷான் உட்பட சுமார் முப்பது உள்ளூர் முதலீட்டாளர்களின் கூட்டு முயற்சியினால் உருவாக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.